காதல் வராதா, காதல் வராதா, என்ன என்று உனக்கு காதல் வராதா?
ஏய், தள்ளி நில்றா. எங்க வந்து யாரை கட்டி பிடிக்கிறீங்க? பொறம்போக்கே. ஏய், என்னடா ஒரு நாட்டு மகாராணியின் மரியாதை கிடையாதா?
அம்மா.
ஆ.
ஐயோ, நான் கொம்பு விடுறேம்மா.
கொம்பு விடாதடா. எங்கன்னா மாடு கட்டி வச்சுக்கிறாங்களா பாரு, பெரிய கூட்டா இருக்கும். அந்த கூட்டான புடின்னு வந்து விட்றா, பொறம்போக்கு பையன். பொறம்போக்கு பையா.
ஐயோ, நாட்டம்கார் எத்தாரு போய்க்கிறாங்கம்மா.
ஏய், பணிவன்போடு வணங்குறது சொல்லணும்.
உள்ள அன்போடு வணங்கிக்கிறேன்.
ஆசீர் ஆசீர்.
சொல்லுங்க.
எந்த அன்பு அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து நான் வரவரைக்கு காத்து கொண்டிருக்கிறவன்.
சைலன்ஸ். தபாரு பேசிக்கினே இருந்தீங்கன்னா அந்த அம்மா பாம்பு போட்டுருங்க.
யாரா?
மாதிரி போடும் அதோட.
யாரா பாம்பு போறது? யாரா பாம்பு போறது?
அரண்மனையில் இருக்கிற பாம்பை சொன்னம்மா.
ஏய்.
ஐ சுக்கி, எப்படி இருக்க?
ஏண்டா?
சொல்லுமா.
எதுக்குடா கால தாமதம்?
ஏன்டா காலத்தை அப்படி கேட்கிறேன்?
ஆமா.
அரசாங்க வேலைக்கு வரலாம் சொல்லிட்டு வந்துக்கினே இருந்தேன். எங்க அம்மா என்ன பாதியில விழுமடிக்கு.
வந்துக்கிட்டே இருந்தேன். மடக்கி.
டேய், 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 நீ வேலைக்குலாம் போகாது.
போகாத.
வேலைக்கு போனா சம்பளம் கம்மியா கொடுப்பாங்க.
ஆ.
அதே நீ படிச்சுட்டு வேலைக்கு போனா சம்பளம் அதிகமா தருவாங்க.
அதிகமா கொடுப்பாங்க.
அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
அதனால முதல்ல வகுப்பு ஒன்னாம் கிளாஸ்ல எடுத்துமே என்ன சேர்த்துட்டாங்க.
சைலண்ட்.
முதல்ல வகுப்பு ஒன்னாம் கிளாஸ்ல எடுத்துமே சேர்த்துட்டாங்க.
சேர்த்துட்டாங்க.
அங்க போனா உங்களை மாதிரியே ஒரு டீச்சர்.
ஆ. என்ன மாதிரி டீச்சரா?
முன்னாடியே மாடு சனிக்கு வந்த மாதிரி ஆட்டுறான் சூத்த.
யாரா கேக்குற சனிக்கு வந்துக்கிறியான்னு?
எந்த டீச்சர் ஸ்கூல்ல உள்ள நின்னு சூத்த திருப்பி திருப்பி காட்டுறான்.
டேய், என்ன மாதிரியே ஒரு டீச்சர் சொன்னது எனக்கு வெக்க வந்துருச்சுடா.
உங்களை மாதிரி டீச்சர். அடே மாணவா, அடே ஸ்டூடெண்ட், நீ யாரு புதுசா சேர்ந்தவன் கை தூக்குடானாங்க.
ஆ. ஆ. சொன்னாங்க.
நான் போன ஆர்வத்துல இருக்கிறேன்னு நான் தான் டீச்சர் வந்து கை தூக்கிட்டேன்.
ஆ. தூக்கிட்டேன்.
அந்த டீச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
என்ன கேள்வி தெரியுமா?
என்ன?
பூனை எதை குடிக்கும்?
ஆ.
இப்ப நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன்.
நான் தான் டீச்சர். நீ தான் மாணவன்.
டீச்சர் கேளுங்க டீச்சர்.
டேய், மாணவா.
ஏழாம் ஏழாம் சோலாபுரி பெச்சத் ஏழாம்.
ஆ.
வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம், போத்திக்கிறவங்க போத்திக்கலாம், படுத்துக்கிறவங்க படுத்துக்கலாம்.
ஏன்னா நான் இந்திக்காரன் பொண்டாட்டி, நான் சோலாப்பூர் வச்சுட்டு இருக்கிறேன். வாய கொஞ்சம் வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு போ. பரம பையா.
கூடுமா பால?
ஏய்.
ஒரு டீச்சர்னா ஒரு அன்பா பாசமா ஏன்டா ஸ்டூடெண்ட் கேக்குறதுக்கு எப்படி இதுன்னு ஒரு நயமா.
ஆ. நீ என்னடா ஒரு நயமா?
ஆமா.
அப்படியா?
ஏ
ஏண்டா மாணவா, வாய் என்னடா, வாய் என்னடா பொறம்போக்க, வாய் என்ன அப்படி காட்டுற?
மரியாதை மரியாதை கட்டுடும்.
மரியாதையா?
எல்லாரும் யார் சொல்லி கொடுத்தது?
யார் சொல்லி கொடுத்தது?
டீச்சர் பால்வாடியில சொல்லி தரப்ப என்ன சொல்லி தராங்க?
என்ன சொல்லி தராங்க?
என்ன சொல்லி தராங்க?
அ ஆ இ ஈ சொல்லி கொடுப்பாங்க.
அது எப்படி சொல்லி தராங்க?
அ ஆ.
சுலோ மோஷன்ல.
ஆ ஆ.
எப்படியே?
ஆ ஆ.
அதே தான்.
பொறம்போக்கே.
என்னப்பா ஏமால் தப்புக்குதா?
சனி முடிச்சவனே.
அங்க கத்துக்கிறது நான் இங்க ஒப்பிக்கிறேன்.
உங்க டீச்சர் இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா?
அந்த ஆன்றத்தை மறந்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஆ
வாய பொறி எப்படி திறக்கிறான்.
அது மட்டும் எனக்கு உக்காந்துச்சு, நான் என்ன பண்றது? டீச்சர் டீச்சர் சொல்லு டீச்சர்.
ஏய் வாடா. ஏண்டா மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் பாலை குடிக்கும்.
எங்கடா டீச்சர், எங்கடா டீச்சர் பால் குடிக்கும்?
நான் ஐயோ, பூனையாகப்பட்டது பாலை குடினா சுத்தின்னு வரத்தாகுது.
பொறம்போக்கு பையா.
நீங்க கேட்ட ஆர்வத்துல நான் சாட்டில் வந்துட்டேன்.
சாட்லி
டீச்சர் பாலை குடிக்கும்.
சாட்ல தான் போவியா? சாட்ல தான் போவியா?
ஐயோ, ஊரடிக்கிற பசங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி டீச்சர் எனக்கு பாடு கிடக்காது பாடு கிடக்காது விட்டாங்களே.
என்ன சொல்றாங்க?
அவங்க எல்லாருமே இப்போ உன்ன டியூஷனுக்கு வர போறாங்களாம்.
அப்படியா?
எதுக்கு வர்றாங்களோ? பாலுக்கு அறுக்க வர்றாங்களோ, பாடம் கத்துக்க வர்றாங்களோ?
ஏய், தேவையில்லாத பேசுனா அப்படியே கழுத்து வரையும் வெட்டின்னு போயிடும்.
இவங்க ரெண்டு பேரும் பத்துனுங்கிற ஸ்டைலு பார்த்தா நீ என்ன நிலைமையாவியோ டீச்சர்.
யாருடா கேக்குற? என்ன ஏன்டா சொல்ற? என்ன ஏன்டா சொல்லுகிற?
அவங்க உன்னாண்ட தான் பாடம் எடுத்துக்கணுமா?
ஏன் அவங்க வந்து சொன்னாங்களா உங்ககிட்ட?
ஏற்கனவே மெசேஜ் அடிச்சுட்டாங்க, இந்த மாரி கனமாக சொத்துக்கிட்டு தான் வருவோம் நானு.
என்னன்னு?
டீச்சர் அந்த வருவேன்.
பொறம்போக்கு நாயே.
அப்பா டீச்சர் என்ன பண்ணாங்க, தம்பி ரொம்ப ரொம்ப அறிவழி இருக்கிறேன்.
என்ன பண்ணாங்க? அறிவாளி கேக்குற.
ஏன்னா அப்படியே எட்டு அஞ்சாவதுல போட்டாங்க.
ஒரே நாள்ல, ஒரே நிமிஷத்துல.
ஒரே நிமித்தம் மொத்தம் ஐயா யாரு வேற லெவலு.
யாரு? போட அப்படியே காரி முஞ்ச பையா, வேற லெவலா.
என்ன என்ன அங்க போனா நம்ம டோப்பா சார் மாதிரி மிலிட்டரிக்கார சார் மாதிரி ஒரு வாத்தியார்.
ஏய் வாங்க சொல்லு. ஒரு வாத்தியாரு என்ன கேட்டாரு?
அந்த சார் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி தெரியுமா?
என்ன?
அணில் எதை கொறிக்கும்?
ஆயிரம் ரெண்டு.
இப்ப வாத்தியார் வர்ற வேகத்தை மட்டும் பாரு.
வராரு பாரு சாரு.
வாத்தியார
ஏய், யார் என்ன கூப்பிட்டது?
யாரும் பயப்பட வேண்டாம், கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவர்.
நீ கூப்பிட்டீங்களா?
ஏன்னா வாத்தியார்னு கூப்பிட்டது நானு, இப்ப உங்களை வந்து கேள்வி கேட்டுக்கிறான் பாரு.
யார் கூப்பிட்டது?
பாரு, யாருன்னே தெரியாதவன் ஏன்னு தெரியாது, ஏன் வந்து வெளியே பேசி கிடக்குறான்?
சார் சார்னு யார் கூப்பிட்டதுடா?
ஐயா ஐயா, யார் ஐயா?
மாணவா, நீ கூப்பிட்டியா?
யார் ஐயா? நீங்க யார் ஐயா?
வாத்தியார், ஆசிரியர், ஆசிரியர்.
வா, எந்த வாத்தியாரா மென்டல் மேல சிச்சுக்குன்னு மேல வரான். வாடா, இப்படி வா,
ஏய் இல்லடா, அடிவில
இப்படி வாடா, வா.
வாத்தியார் அடிக்கலாமா?
சப்புன்னு இருக்கும்.
வாத்தியார் அடிக்கலாமா?
இதில் தான் உக்காந்தாரு.
எந்த வா.
பாவம், பாவம் அது.
சரி, பாவம் இப்ப தெரியும் பாவமா புண்ணியமான்னு. சார் நீங்க வாத்தியாரா?
ஆமா,
ஆமா, நீங்க எத்தனாம் கிளாஸ் வாத்தியாரு?
8ஆம் கிளாஸ்.
நான் அஞ்சாவது படிக்கிறேன். நீ ஏன்டா நான் அஞ்சாவது படிக்கிறேன்பா, அவன் எட்டாவது கிளாஸுக்கான். ஓத்தா ஏன்டா வர்ற?
என்னன்னு சிரிக்கிறாரு வாத்தியாரு.
ஆட்ரா ஓத்தா தூக்கு பையா,
டேய்,
ஓத்தா முள்ளு ஒண்ணு கடாசிரம்.
நான் சபிச்சிரு வச்சுக்க, நொந்து போயிடுவேன்.
என்ன ஆளு கோத்தியா சபிக்கிறேன்றான். சார் சார் நீங்க வாத்தியார் தானே?
ஒரு வாத்தியாரை வந்து அடிக்கக்கூடாது. ஆமா, என் காலில் காலில்.
வாங்க சார். வா, அது கூட முன்னாடி வாடா, பட்டுசி மாரி பின்னாடி வாடா.
காலிங்க.
அங்கேயே அரை மேடையில ஆடாதான்னு 10 வாட்டி சொல்லிக்கிறேன். வாடா
டேய், ஒரு மதிப்பு கொடுறா.
சார், வாங்க சார். சார் காலில் கூட விழுந்துருங்க சார்.
God bless you.
அப்படின்னா
God கடவுள் உன்னை காப்பாற்றுவார்.
அப்படின்னா அது மாதிரி தெரியல.
அவர் காப்பாற்று.
அது மாதிரி அதுக்கு மேல தெரியல. ஒருத்த வாத்தியாரா தெரியாது ஏன் சொல்றா?
என்னவா?
சரி மாணவா, என்ன கேள்வி?
சார் என்ன கேள்வின்னு தெரியாதே ஏன்டா எங்க தாலி அரங்க வர்ற?
எனக்கு தெரியுதா? ஏய் தெரியுதா, மறந்துட்டேன். அணில் எதை கொறிக்கும்?
சார் கொட்டையே குறைக்கும்.
ஏய் பலா கொட்டை கொறிக்கும்.
ஐயோ சார், உந்த 1800 ரூபாய் பில்லு வீந்து போச்சு. போ போது போ சார்.
ஏண்டா அன்பு?
இதுக்கப்புறம் நீ இதோட போய் 3:30 மணிக்கு 4 மணிக்கு மேக்க போடுவோம் போ. மா
ஏய் சார் என்ன பண்ணாரு?
ஐயோ சார், இந்த மாதிரி சார் உலகத்துல எங்கேயும் கிடைக்க மாட்டாருமா. எத்தனாவது வாதியாருன்னு தெரியாது, எனக்கு பாடம் எடுக்க மாட்டேங்கிறான்.
அவரா?
மா சார் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
என்ன அப்படியே எடுத்து 10வதுல போட்டார்.
10ஆம் கிளாஸ் போட்டாரு.
அங்க போனா தலைமை ஆசிரியர்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க.
அங்க போனா ஒரு டீச்சர் இருந்தாங்க.
அந்த டீச்சர் ஒண்ணு மாதிரியே இருந்துச்சு.
டே அன்பு, அந்த டீச்சர் என்ன மாதிரி இருந்தாங்களா?
ஆமா,
எனக்கு வெக்க வெக்கமா வருதுடா.
எனக்கு குசு கிளம்புது.
எனக்கு வெக்க வருதுன்னா உனக்கு கூசு.
ஐயா குசி மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
அந்த டீச்சர் உங்களை மாதிரி இருந்தாங்க.
என்ன பண்ணாங்க?
அந்த டீச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன கேள்வி?
என்ன கேள்வி தெரியுமா?
என்ன?
அந்த எங்க தங்கம்? நீங்க டீச்சர், நான் மாணவன்.
டீச்சர், மாணவன்.
டீச்சர் கேளுங்க டீச்சர்.
என்ன மாணவா, ஆந்து எங்க தங்கும்?
ஆஹா டீச்சர் பொந்துல தங்கம்.
டீச்சர் பொந்து கட்டி வச்சுக்கிறாங்க. நீ ஏன்டா அழற? என்ன தலைகாணியா உனக்கு இது?
டேய் நல்லா இருக்குது ஏரியா.
ஏய் பொறப்போக்கே. ஏய்
நீ தான் சமா சமா அடிச்சுக்கினே இருக்கிறிய.
ஏய் அம்மா தண்டை அடிச்சேன், நீ எங்க கை வைக்கிற?
நான் யாரு உனக்கு? நான் வைக்கிற இடம் ஓட்டி ஆகுது, நான் என்ன பண்றது?
ஏய் நீ எனக்கு குழந்தைடா.
நான் யாரு? குழந்தை தானே. குழந்தை கை வச்சா இருந்தா அம்மா நான் கோச்சுக்குவாங்கல்ல? எப்படி அதுக்கு தெரிஞ்சா பாரா.
எங்கடா குத்துற?
நான் யாரு?
நீ எனக்கு குழந்தைடா.
நான் குழந்தை தானே.
நீ எனக்கு எப்பவுமே குழந்தை தண்டா.
ஆ அப்ப முத்தா குடு.
ஏய் தள்ளி நில்லு.
என்னப்பா குழந்தைக்கு முத்தா கொடுத்தா என்ன?
குழந்தைக்கு மொத்தம் கொடுக்கலாம்.
அப்போ குழந்தை என்ன பண்ணா?
என்ன பண்ணும்?
குழந்தைகிட்ட அம்மா நேனா அம்மாவுக்கு பல்லா கொடுன்னு கேட்கும். நீ இப்ப என்கிட்ட கேட்கல, அம்மா என் பல்லா கொடுக்குறமா? என்னப்பா கொடுக்கறது தப்பா? நான் குழந்தை தானே.
ஏண்டா அது?
நான்
ஏய்
பல்லா வித்துக்கோ.
பல்ல எடுத்துக்கோவா. அவதாரம். சரி நான் எடுத்துக்கிறவா. வெளியே அங்க சொன்னா கூட காரி முய் வாங்கடா. காரி முஞ்ச பையா ஏச்சு வாடா.
நானா குழந்தைன்னு சொன்னா இதானே சொன்னேன்.
ஏண்டா
அப்ப பல்லா வித்துக்கோ.
வாடா, வா.
நான் யாரு?
நீயா? அன்பே, நீ எப்பவுமே எனக்கு குழந்தைடா.
லொடுக்கு பாண்டி இப்பதான் போறாரா? யாருன்னா உனக்கு குழந்தை?
குழந்தைடா.
அப்ப மம்ம கூட பார்க்கலாம்.
புறம்போக்கு நாயே.
ஐயோ, டம்ளர்ல குடுன்னு சொன்னம்மா.
அப்படி கேளுடா.
இருந்தாலும் மன்னர் அழைத்தபடி உத்தரவு.
யார சந்திக்கணும்? புறப்படு போகலாம். தான் ரோஜா பூ மாலையிலே
ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லை புத்தியகிறது, சின்ன மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, பாடுதே.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறதே, இந்த மீனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே.
எங்கள் நெஞ்சமெல்லாம்
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொள்ளுசை சத்தம் செஞ்சிடுமே.
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசும் சத்தம் செய்திடுமே.
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொள்ளுசை சத்தம் செஞ்சிடுமே. காலம் எல்லாம் பூஜை செய்ய இன்னொரு கைகள் சிவம் என்றிடுமே. உன் பேரில் தன் பேரை சேர்த்திடுவார், இங்கு உன் மூச்சில் தன் மூச்சை கலந்திடுவார்.
ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, எந்த நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே.
சொந்தம் விட்டு சொந்தம் செய்தால் எங்களின் வாழ்வில் தான். ஓஹா ஓஹா.
எங்களின் வாழ்வில் நீதான் தேரோட்டம்.
காலமெல்லாம் வாழும் பந்தம் ஆயிரம் ஜென்மம் இதில் வாழட்டும். ஒரு கோடி பூத்தூவி ஊர் வார்த்தை அத்தா ஒரு சொட்டு கண்ணீர் நீ வார்த்தை.
ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது. இந்த மீனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, எந்த நெஞ்சமெல்லாம் வாடுதே.
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு பொழுது சத்தம் செல்லுமே.
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொழுத்தும் சத்தம் செய்திடுமே.
காலமெல்லாம் பூமி நீயே இன்னொரு கைகள் செல்வம் என்றே உன் கைகள் தன்னிலை நீ திருவார் கண்ணோடு கலந்துவார்.
ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது. இந்த மீனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுதே, என் நெஞ்சமெல்லாம் வாடுதே.
சார், உங்கள் ஆசை மனைவி, அன்பு மனைவி, இரண்டாவது மனைவி மலர்விழியை மனதார வாழ்த்து.
மலர்விழி, நீ சீக்கிரம் செத்து விடுவாய்.
சனி புறம்போக்கு நாய்ங்களே, ஏண்டா என்னடா நினைச்சுக்கிறீங்க?
என்னடி அம்மா? அண்ணா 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 ஐயா
இங்க வாங்க. உங்க இஷ்டத்துக்கு ஏண்டா ஒரு நாட்டு மன்னர் என்பது மரியாதையே கிடையாதா? உங்க இஷ்டத்துக்கு இழுத்துன்னு போறீங்க, இழுத்துன்னு வரீங்க, என்னடா நினைச்சுக்கிறீங்க?
அடிக்காத அடிக்காத
புறம்போக்கே. ஏய் என்னடா
மகளே, வந்து முட்டி போடு. ஐயாவை எப்பவுமே நீ ஜெபி, வாயை திறந்து ஜெபிச்சால் இயேசுநாதர் உனக்கு கருணை கொடுப்பார்.
எங்கடா குடுக்குறாரு கருணை? புறம்போக்கு நாயே, அவன் மூஞ்சி ஆளை எப்படி இருக்கிறானு, எப்படி இருக்கிறானுங்க பாரு, எப்படி இருக்கிறானுங்க பாரு, எப்படி இருக்கிறானுங்க பாரு.
நான் கொடுக்காத உனக்கு
அன்பு ரத்தம்டா.
ஐயம்மா.
ஏய்
ஐயா கொலை சப்ப சுத்தி சப்ப சுத்துன்னு சாவ வச்சுட்டாங்க. போலீஸ்கார் வாங்க, போலீஸ்கார்.
ஏ நான் சாகடிக்கலடா, ரத்தம் படுறா.
யார் சொல்லியா கையில ரத்தங்குது. நீ தலைமையில ஆச்சு தான் அவன் செத்துட்டான்.
ஏ அவனுக்கு போய் உயிர் இருக்குதா பாரு அன்பு. புறம்போக்கு அங்க போய் பாரு, இங்க என்னடா புடிச்சுங்கிற?
மாமா என்ன பண்றது?
சொல்லுவா. எமர்ஜென்சி வார்டு வெளிச்சு
அப்படியே ஆகட்டும் மாமா. மாமா எமர்ஜென்சி வார்டு இருக்காங்க.
ஆ மூச்சு இருக்குதா பாரு.
அப்படியா? அப்படியா?
ஏ என்னடா
நான் தனியா போறதுக்கு பயமாகுது, நீ என்ன புடிச்சுக்கோ.
பயமா இருக்குதா? யார் உன்னியா?
ஆமா.
சரிடா அன்பு, போய் பாருடா சீக்கிரமா.
டேய் என்ன மொட்டை மாடியில கை வைக்கிற?
என்ன
கீழே இறங்கி புடி.
ஏய் ஆச்சா
ஏய் சனி
அம்மா அவனை போக சொல்லுமா.
ஏன்டா
அவன் மூஞ்சி பார்த்தவன் எனக்கு ஒரே இரிட்டேட்டிங்கா.
அத்தா உங்கள் முகத்தை பார்த்தாலே உனக்கு பிடிக்கலையா? கொஞ்ச நேரம் தள்ளி நில்லுங்க. ஏ போயிட்டாருடா.
போயிட்டானா?
ஆ
இப்படி நல்லா. இங்க பாருங்க. ஐயா
ஏய் அன்பு என்னடா?
அம்மா அவனுக்கு மூச்சு பேசே கிடையாது.
ஐயோ
இப்ப கரண்ட் கொடுத்தா தான் ஏந்துப்பான்.
இன்னத்துக்கு எங்கடா போறது கரண்ட் ஷாக் கொடுக்கறதுக்கு?
உன் உடம்புல இருக்கிற கரண்ட் பாதி கொடுத்தா தான் அவன் போய்ப்பான்.
என் உடம்புலையா?
ஆமா,
டேய் என் உடம்புல நான் பேட்டரியா வச்சுக்கிறாங்க.
கரண்ட் ஒண்ணு உள்ளே கலந்துருக்குது.
ஆமா.
அதனால நீ கொடு.
ஏய் எப்படிடா
உனக்கு உன் உடம்புல 3 பாயிண்ட் இருக்குது.
3 பாயிண்ட் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ நான் தானே ஹெல்ப்புறாங்க, நான் தானே சர்வீஸ் பண்ணுங்கிறேன்.
நீ பண்ற?
வேற என்ன?
ஏய் இங்க வா.
ஒரு டபுள் பின்னு, 2 சிங்கிள் பின்னு.
பாவி இது பொறம்போக்கே,
ஒரு பின்னுல குருவி கூடு கட்டுக்குதே, ஒரு பின்னில் நல்லா போகுது.
பொறம்போக்கு மாதிரி பேசினே இருக்க கூடாது.
நான் தான் உண்மை தானே அது.
ஏ அவரு என்ன கேட்டுங்கிற?
அவர் என்ன மாரி ஒரு ஆள். அவரு
ஏய் போய் பாருடா உயிர் இருக்குதானே.
உன் உடம்புல தான் கரண்ட் எடுக்கணும்.
எப்படிடா ஏறா சீக்கிரமா.
அவன் ஏறல, அவனை கூப்பிடு.
அத்தான் வாங்க கூப்பிடுறான் பாருங்க.
அங்கே நிக்க சொல்லு. எர்த்து அடிக்கணும். சத்து கம்மி போடுறான். மா மேல இருக்கிற பின்ன சொருவு ஒயிர டபுள் பின்ன சொருவு.
மேல என்ன எங்க?
ஏ தவறியா சொருவு நான் போட்டா சொருவு. என்ன அவன் அப்படியே மூஞ்சி அப்படியே பார்த்து கிடக்குறான்.
எல்லாருக்கும் ஊர் உள்ள சாப்பாடு போட்டாங்க. இவன் ஒரு ஆள் மட்டும் கப்பில் மீன் குழம்பு ஊத்தான்ட்டுக்கிறான். ஏன்னா மீன் குழம்பு நைட்ல துண்ண நல்லா இருக்காதான், காலையில சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இடத்த புடுற வைங்க. எப்படி? ஐயோ, நான் வாட்டமா பிடிக்கிறா ராஜா.
ஏ சீக்கிரமாடா.
எப்படியா சொல்லிட்டியா? கீழே குன்றிய
பயமாக்குதுடா.
ஒயர் வைக்கிறவன் நான் அலறல, லைன் கொடுக்குற வளர்றான். கிட்ட வாடிய ஜர்ஜரா,
ஐயோ, என்னடா இது?
நீ ஏன்டா இடத்து விட்ட? ஐயோ கடவுளே,
அன்பே
தாலி அறக்கிறான்
அன்பே, இங்கிருந்து மெயின் எடுத்து பாரு.
ஐயா.
எத்த எத்து இல்ல?
சார்.
ஆ, எத்த எத்து இல்ல, அங்கிருந்து மெயின் தானே எடுத்து பாரு.
ஓ ஓ, இடத்து கொடுத்தாதான் விட்டுடுது.
ஆமா, எடுத்து பாரு, எடுத்து பாரு.
மெயின் எடுத்து பாருங்க சார், இப்ப பாத்துறேன் சார்.
ஆ, பாரு பாரு.
மெயின் எடுக்கணும், ரெண்டு ஒயர் தேவை.
சரிப்பா.
இப்ப கொடுத்து பாத்துறேன்.
ஆ,
கிட்ட வாடா
என்னாச்சு அன்பே?
சார். அது டேங்க் மாற வெஞ்சி 10 வருஷம் ஆகுது.
10 வருஷத்துக்கு மேல ஆகுதா?
ஒயர் எடுத்துமா கொடுக்குற வெறும் உப்பு தான் தள்ளுது சார்.
சரி, அத்தை கொடு.
அப்படியா?
ஆ.
எடுத்தாட்ரா பாப்பா.
என்னடா?
திரும்ப திரும்ப.
திருமணமா?
ஆமா, சப்பளவு மாத்தணும்.
என்ன பண்ண போற? ஐயோ, எனக்கு பயமாக்குதேடா.
யார் அவ தேவடியா? திரும்ப என்ன அந்த பொட்டை நான் கிளம்பி
ஏ, என்ன நட தொம்மா தீட்டி நேக்கிறேன். ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம்.
அரகரா கோவிந்தா.
ஏய், என்னடா இவ்வளவு வேகம் வர?
நாடி விட்ட எனக்கு தெரியாது எப்படி விடணும்னு. என்ன என்னவோ நீ புதுசா வர்ற மாதிரி ஓடுறியா அப்படியே?
ஏய், பொறம்போக்கு மாரி பேசுறேங்க, பொறம்போக்கு நாயே.
வேற என்ன? திரும்ப அப்படியே ஐநூ புதுசா அலறிய. அவங்க தெரிஞ்சுக்கிட்டு சிரிச்சு நடக்கிறாங்க. தாய் திரும்ப சூத்த நல்லா தூக்கு. கோவிந்தா. எடுத்தாச்சியா? ஜர்ஜரா,
என்னடா இது? நல்லா சுடுகாட்டுல பணத்தை எரிக்கிறப்ப ஏச்சு நீங்க அந்த மாதிரி நின்னுக்குதே. ஏச்சு வாடா. அன்பே,
நீ ஏன்டா எடுத்து விட்ட? ஐயோ கடவுளே, அவன் தாலி அறக்காம.
என்னடா?
ஏய், இப்ப எப்படிடா?
நீயா முடிவு பண்ணி நீயா உன்னை செஞ்சுக்கோ.
டேய், அவனை எப்படி எழுப்பணும் எனக்கு தெரியும்.
ஆ
ஏய், இங்க வாங்க.
என்ன என்ன
நான் என்ன சொல்றேன், என்னுடைய கணவரை நானும் சிறிது நேரம் தனிமையில பேச போறோம்.
யார் உன்னுடைய கணவர்?
என்னுடைய கணவர் யாரா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
டேய், இவர் தானே என்னுடைய கணவர்.
யார் கணவர்? அட ராஜா கிளி, அட காதல் மன்னா கதாநாயகா,
ஏய்,
அட சிவராஜி வா இங்கே. யார் ராஜா மூஞ்சில அவ்வளவு ஓட்டக்குது உனக்கு? கையடி கை புள்ள ஏற்கனவே சுரங்கு வந்துட்டுக்குது உனக்கு. ஆமா, நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
டேய், நாங்க லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் கேக்குறியா? நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
Love marriage.
ஆமா.
உனக்கு அவர் எப்படி ப்ரப்போஸ் பண்ணாருன்னா இப்ப பார்க்கணும்.
ஏய்,
ஏன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன்,
ஆமா.
முதல் முறையாக எனக்கு ரோஜா பூ கொடுத்து ப்ரொபோஸ் பண்ணறா.
அதை கொடுக்க சொல்லுமா? கேமராமேன் கேமரா கொடு. டேய் ஐயா கையில பூ கொடு. கேமரா லைன் கொடு. நீ வா. இப்ப நான் டைரக்டர்.
ஏ, வயசான காலத்துல இப்ப எதுக்குடா
யா அன்னைக்கு நல்லா பாஞ்சானா ஐயா? இப்ப நீங்க யாரு கதாநாயகன், அவங்க கதாநாயகி. நீங்க எப்படி I love சொல்லணும்னா I love you.
முன்னாடி லவ் you சொன்னா எதனா ஒரு மூஞ்சி காட்டணுமா காட்டக்கூடாது?
I love you டூன்னு சொல்லணுமா?
இது மலமோடு மேய்ச்சது யார் வேணா யாரெல்லாம் மேய்ச்சது.
ஏய், நான் வணக்கம் சாவை
அவளுக்கே கோவம் வரல, நீ ஏன்டா கோவப்படுற?
ஏய், எங்க வீட்டுக்கார கோவம் வரண்டா என்னடா?
ஒரிஜினல் ஆம்பளையா?
ஆக்ஷன்.
முதல் முறையா காதலுக்கு சாமனிப்பு கொடுத்து I love சொல்றது. டேய் யாரா அவன்? டேய் டேய் கொளுத்துன மூஞ்சியா உன்னை அப்படியே அடிச்சு சாக வச்சு விடுங்க. மாலையில் இருக்கிற ரோஜா பூ நெத்தமே எத்தனை வேண்டாம்.
எல்லாம் ரோஜாவா கையில கொடு. ஐயா நீ நல்லா முட்டி போடணும். முட்டி போட்டு பழக்கமா இல்லையா? போடு.
போட முடியாது.
ஆ ஆக்ஷன். Rolling camera. I love you சொல்றா.
சொன்னடா உனக்கு
எப்பா
அதே அவர் என்ன சொன்னா தெரியுமா? I love you, I love யூன்றா.
Silence silence.
Silence.
I love you சொல்லு.
I love you. I
I love you, love you.
ஏய் போடா, உங்களுக்கு இங்க வேலை கிடையாது.
அம்மா நேரம் கடந்து போய் கொண்டு இருக்கிறார்.
நாங்கள் இருவரும் சந்தோஷமா இருக்க போறோம். ஒரு வாரம் விடுமுறை.
ஒரு வாரம் லீவு. மச்சான் வா போலாம்.
போங்க.
போடா.
போடா. நீ நான் ரோஸ் குத்துனுக்குற போற, போட்டு போடா. ஏய் பாருங்க அவன்.
போடா.
ஏய் போடா.
அவன் மூஞ்சி அவனை எப்படிக்கிறான் பாரு. அத்தா
ஆமா, ஒரு வாரம் லீவு கொடுத்துக்கிறீங்களே, அந்த லீவுக்கான சம்பளம் யாரும் கொடுக்கறது?
ஆமாண்டா. சம்பளம்.
ஏண்டா உங்களுக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்துட்டு சம்பளம் வர தருவாங்களா?
ஆமா,
லீவு நான் கேட்டேன்.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுடா.
அப்படியே பார்த்த leave.
அப்படியே பண்ண லீவ் எனக்கு உட்காரு வாய். ஏய், நிலைமை தெரியாது, ஏன்டா இப்படி சத்தாய்கிற படமாகிய போய் தொலைங்கடா.
என்னங்க இவனுங்க? ஏய்
Gents no speech, only ladies you come.
only ladies
ஏண்டா உங்களுக்கு சம்பளம் தானே கொடுத்தா போயிடுறீங்களா?
ஆமா,
கூட்டி கொடுக்குறியா?
கூட்டி தரீங்களா?
யாரு உமாலியா?
யாரு சம்பளத்தை?
சம்பளத்தை
ஏய் சேர்த்து கொடுக்குறீங்களான்னு கேக்குறேன். கொடுக்க சொல்ற போ.
அட காதல் மன்னா கதாநாயகா ஒரு புறமாறு வேலை முடிஞ்சு போச்சா?
இருமா.
வாவ்,
நீ கட்சி வரைக்கும்.
வாடா.
ஏய் போங்கடா.
வாடா.
வந்துட்டானுங்கடா எல்லாம். அத்தா
ஏய் என்னடா
ஏய் ஏன்டா அப்படி உயிர் எடுக்கிறீங்க?
ஒரு வாரம் லீவு கொடுத்தா சம்பளம் கொடுத்தேன், அந்த ஒரு வாரத்துக்கான சாப்பாடு யாரு போறது?
சாப்பாடு
நானா தர்ம சத்திரமா நத்துங்கிறேன். சாப்பாடு போடா.
போட முடியாது.
ஏய் சாப்பாடு தானே போட்ட போயிடுறீங்களா?
ஆமா ஆமா,
3 வேளை சாப்பாடு போட சொல்றேன்டா.
என்ன போடுறேன்
சாம்பார் ரசம் தான் ஊத்துவோம்.
நீ?
சாம்பார் ரசம்.
அறவே ஆகாது. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிற, அது துணுமா.
வீட்டில் அனைவரும் காப்பு கட்டி இருக்கிறாங்க, மாலை போட்டு இருக்கிறாங்க.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிற, எனக்கு சாம்பார் ரசம்லாம் ஆகாது.
வேற என்ன வேணும்?
வேணும்.
ஒன்லி ஆட்டுக்கறி கோழிக்கறி தான்.
ஆமா.
ஒரு நாள் தவறாம தான் உங்க ஓலையை அர்த்தனுங்கிறிய ஒண்ணுன்னா போ போட சொல்றேன்.
நான் வாயில துண்டுறான், நீங்க சூத்துல மோந்து பார்த்து
ஏய்
ஏய் வாடா.
விசில் போட்டு.
போடா.
சக்கரை.
ஏய் போடா. போடா.
வரவே மாட்டானுங்க.
அத்தான் உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய